ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். என்ன வேகத்தில் ஆடி மாதம் பிறந்துச்சுன்னு தெரிலங்க. ஆடி நேற்று தான் 32ன்னு சீக்கிரம் நெருங்கிட்டே இருக்குது. இதுலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக அடமழையோட அந்த இந்த வருஷம் எப்படின்னு தெரிஞ்சிடும். ஆனால் சுற்றி சுற்றி நேற்று நல்லா மழை பெஞ்சிருக்குன்னு முடிஞ்ச அளவுக்கு தெரியுதுங்க. பார்ப்போம், இன்றையிலேருந்து நம்ம நோட் பண்ணிக்கணும். இனிமேல் எந்தெந்த டேத்தில் மழை பெய்யுதுன்னு நம்மளும் கிளைமேட்டை நோட் பண்ணத்தாங்க நம்மளும் பொழைக்க முடியும். நம்ம ரோசக்காரி ரோசியாவோட மம்மி சின்ன வளர்ச்சி எப்படி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லைங்க. இப்போ தான் கொஞ்சம் டெவலப் ஆகிக்கிட்டே வர்றா. முன்ன விட இப்போ கொஞ்சம் நல்லா காலை அவ்வளோ ஊண்டி எந்திரிக்கிறா. குட்டிகளுக்கு பால் கொடுத்துட்டு திருப்பி படுத்துக்கிறா. கொஞ்சம் கொஞ்சம் தாங்கி தாங்கி நடக்கிறா. பாப்பா கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. இத்தனைக்கும் டாக்டர் வந்து நீங்கள் கை பக்கம் தான் பார்க்கணும், இதுக்கு ஊசி மருந்தெல்லாம் கிடையாது, நீங்கள் கை பக்கம் பார்த்துக்குங்க, கட்டு போட்டு பார்த்துக்கண்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் நடக்கிறா பாப்பா. எப்படி ஒரு மாதத்துக்குள்ளே சரியாயிருவேன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க நம்ம கொம்பனோட வாரிசையும் மூலி பையனோட வாரிசையும் காட்டுங்கன்னு. இதான் அது Part 1 video. மொத மொத பிறந்த பயப்புள்ள கெடா குட்டி நம்ம செம்மார் பாண்டி சில்வா, நம்ம கொம்பனோட வாரிசு அச்சசலு. இவன் நம்பர் 1 நோட் பண்ணிங்க. இந்த இருக்கான் பாரு நம்ம ரோஸ் பாண்டி, இவனும் கொம்பனோட வாரிசு தான். இந்த மெய்ராம்பர் இவனும் கொம்பனோட வாரிசு தான். அதே போல் தான் நீசா இருக்கலா, இவனும் கொம்பனோட வாரிசு தான். நம்ம பைலட் பாபியும் கொம்பனோட வாரிசு தான். அதே போல் நம்ம டோக்கியோ இவனும் கொம்பனோட வாரிசு தான். நம்ம திரிசா மகி விவி இவன் சுத்த சவலை கரெக்டாக கொம்பன் வாரிசு இவனும் அவனும் தான். அதே போக நம்ம அம்னி இவனும் கொம்பன் வாரிசு தான். நம்ம கருஞ்சிருத்த தென்னாவட்டோட பேரை இவனும் கொம்பன் வாரிசு தான். நம்ம அக்னி சொல்லவே தேவையில்லை, இவனும் கொம்பன் வாரிசு தான். அதே போல் நம்ம கீரி பாண்டி பயவில் இவரும் கொம்பன் வாரிசு தான். அச்சசலு இவரும் காயடிக்காமல் ஆட்டுக்கு தான் வச்சுருக்கேன். பயவில் கொஞ்சம் கொஞ்சமாக டீ வாங்கி பண்ணது மாறிச்சுங்க. அந்த லைட்டாக கழுத்து வரைக்கும் வந்துச்சா, லைட்டாக உழுது. யார் கேட்டாலும் ஆட்டுக்கு தயார். இவனும் நம்ம மூலி பையனும். குதிரை பாண்டி சொல்லவே தேவையில்லை, நம்ம கொம்பை வாரிசு அப்படியே அச்சசல் அந்த கலர் இருக்கும். நம்ம ஜப்பான் மம்மா இவனும் கொம்பன் வாரிசே தான். மே மே உனத்தான். நம்ம கோச்சன் அது போக திரிசா மகன் ரெண்டு பேரும் மிக்கி கொம்பன் வாரிசு அச்சசல் அப்படியே இருக்கா. இவன் கலர் தாங்க சரியான கலரு, ரொம்ப பிடிச்ச கலர் எனக்கு. அதே போல் உள்ள ரோசக்கார ரோசியாக இருக்கல, அவளும் கொம்பன் வாரிசு தான். நம்ம வெள்ளமண்டை 2 அப்படியே இருக்கா அந்த கலரு, இவனும் கொம்பன் வாரிசு தான். நம்ம லீசா நீசாவோட பிறந்தவ இவளும் கொம்பன் வாரிசே தான் அச்சசல் அப்படியே. நம்ம சுப்புத்தாய் இவளும் கொம்பன் வாரிசே தாங்க, அப்படி மாற்றமே இல்லாமல் இவளும் நீசாவும் ஒரே கலரு. இதில் ஓடுறா ஒரு நம்ம பெண் குயின், நீயும் கொம்பன் வாரிசே தான், கொம்பனுக்கு நீயும் பிறந்த வாரிசு. ஆத்து அப்படியே கண்ணியில் விழுந்துச்சா பயவுள்ள. இதில் நீங்களே நோட் பண்ணிக்கிங்க எத்தனை கெடா இருக்குது, எத்தனை பொட்டைக்குட்டி இருக்குன்னு. இந்த கொம்பன் வாரிசு மட்டும் இருக்குது. அது போக நம்ம மூலி வாரிசை நோட் பண்ணுவோமா? இந்த போறா இவ தான் முதல்ல மூலி பையனுக்கு விழுந்தவ. அச்சசல் அப்படியே மூலி பையன் வச்சு இவ தான் ஃபஸ்ட்டு நம்பர் 1. இந்த போறா நம்ம கருப்பட்டி, கருப்பட்டியே இவனு நம்ம மூலி பையனோட முழு வாரிசு. அப்புறம் நம்ம வெள்ளை மூலி என்ன இந்த இருக்கேன் பருப்பு, நம்ம சின்ன வெள்ளை மூலி இவனை காய் அடிக்காம தான் வச்சுருக்கேன். ஆட்டுக்கு யாராவது கேட்டாலும் தாராளமாக கொடுக்கப்படும். இவன் தான் பயவில் ஒரே ஒரு கடா குட்டி தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கியான். என்னங்க 3 குட்டி தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க 3 தான் இருக்குது. இன்னும் 2-3லாம் பிறந்துச்சு. அதாவது நம்ம ஸ்கைப்பாலோட ஒரு வாரிசே 3 மூலி குட்டி போட்டுச்சு பத்தியா, அந்த 3 மூலி குட்டி இறந்து போச்சு. அதுக்கப்புறம் 4 குட்டி போட்டுச்சு இப்போ சொன்னேன்ல, அதில் ஒரு மூலி குட்டி தான் இருந்துச்சு. சொல்லப்போனால் அதையும் சத்தா 7 குட்டிக்கு மேலே வரும் இப்போதைக்கு.
இப்போ இருக்கிறது நம்மக்கிட்ட மூணே மூணு தான், ரெண்டே ரெண்டு பொட்டை தான். பாப்போம் இதில் எங்கிட்டும் புரட்டாசி மாதம் தலையத்தில் என்ன விரட்டுது இருக்குது. ஏன்னா பார்ட் 2 உங்களுக்கு வரும். அதுலேயே விழுந்தா விழுங்க. ஏன்னா அதில் தான் நிறையா விழுந்தான் பயப்பட நம்ம மூலி பையன். இதில் நம்ம கருத்த வனமும் நம்ம முத்து அழகும் யாரோட வாரிசுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பழைய வீடியோ பார்த்துருப்பீங்கன்னா நம்ம கூட மேட்சில் கொம்பை இருக்கும்போது மூலி பையன் இருக்கும்போது ஒரு கரும்பூர் கடை நம்ம சொந்தக்கார கடை ஒன்று ஊடே வந்துக்கிட்டே இருக்கும்ல, அது ரெண்டுக்கும் பிறந்ததாங்க. நம்ம கருவாச்சி ரெண்டு பிள்ளை பிறந்துச்சு, சுத்த கருப்பு ஒரு கரும்புன்னு. நம்ம கருத்த வனம் தான் விழுந்துச்சு. அது போக நம்ம தென்னாவட்டோட பிள்ளை மூன்றாம் அமைச்சர் இவன் யாரோட வாரிசுன்னு கேட்டிங்கன்னா பைபிள் இவன் கூட இன்னொரு கடா குட்டி வேற பிறந்துச்சு. நம்ம பழைய கடா பெரிய அமைச்சர் இருந்தான் பாரு, அவனுக்கு பிறந்ததாங்க. அதாவது தெனாவட்டோட பேரன் தான். உள்ளுக்குள்ளேயே கடா எடுத்து போட்டது நான் செஞ்ச தப்பு. அது உள்ளே இம்ப்ரூவிங் ஆகும். இதனால தான் உள்ளுக்குள்ளேயே கடா எடுத்து போடக்கூடாது. கொஞ்சம் வளர்ச்சி இல்லாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா. அந்த உள்ளே அப்படியே குட்டையாக போய்கிட்டே இருக்கும், கட்டையாகவும் இருக்கும், ரொம்ப வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். அதனால தான் உள்ளுக்குள்ளே கடா எடுத்து போட்டால் கொஞ்சம் இம்ப்ரூவிங் ஆகும். எடுத்து போட்டால் அதாவது இதோட பிள்ளைய இன்னொரு வர்க்கத்துக்கு, அதோட பிள்ளை இதோட வர்க்கத்துக்கு மாற்றி வேண்டி போடலாம், அப்படி வேண்டா போடலாம். ஆனால் ஒன்றும் அதுலேயும் கிராஸ் அடித்தா நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனை. இம்ப்ரூவிங் ஆச்சுன்னா மொத்தம் வளர்ச்சி வராது. அதனால தான் வெளியிலேருந்து கடா எடுத்து போடுறேன். உங்களுக்கே அந்த ரிசல்ட் தெரியும். அந்த கடா குட்டியெல்லாம் காமிச்சிருப்பேன் எப்படி பறக்குதுன்ட்டு. உங்களுக்கு வளர்ச்சி நல்லா இருக்குது. அதனால தான் வெளியிலேருந்து எடுத்து போகிறேன். எடுத்து போட்டால் கண்டிப்பாக பிபிஆர் ஊசி போடணுங்க. போட்டால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கும். எனக்கு உள்ளுக்குள்ளே எடுத்து போட்டேன், அதுவும் நல்லா தான் கொஞ்சம் மொதல் நல்லா இருந்துச்சு. ஆனால் போக போக அப்படியே போட்டோம்னா தப்பாயிரும். அதனால் மாற்றினேன். வெளியே எடுத்து போடுங்க. எனக்கு தெரிஞ்சு வெளியே எடுத்து போட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் சொல்கிறேன் ஓப்பனாக. அது போக மற்ற ஆடு மேய்க்கிறாங்களே அவங்க கூட்டத்துலேயும் நம்ம பலூன் மாதிரி கொம்பனுக்கு வந்த வாரிசுகள் நிறையா இருக்குது. நம்ம செம்பரப்பாண்டி மாதிரி இன்னொரு குட்டி இருக்குன்னு சொல்லியிருப்பேன் ஏற்கனவே. அவங்க அதெல்லாம் பார்த்தா நம்ம கொம்பன் வாரிசு நிறையா கிடக்கு. ஆனால் அதை நம்ம லிஸ்ட்டில் சேர்க்கவே முடியாது. ஏன்னா அது அவங்க ப்ராப்பர்ட்டி. நம்ம ப்ராப்பர்ட்டியில் இருக்கிறத மட்டும் உங்களுக்கு கணக்கில் சொல்லியிருக்கேன். அது போக நம்ம கொம்பை ராசிக்காரன்ட்டு சொல்கிறாங்க. நான் இல்லை, அதாவது நம்ம வீட்டுக்கு இந்த கை வளர்ப்பு குட்டியில் வச்சுருப்பாங்களா ஒரு ஒரு ஆடுகள் வந்து நம்ம அதுக்கு வந்து ஆடு வரட்டை கொடுக்குருவாங்க. அதில் 2 வருஷம் நம்ம கொம்பை ஏற்றியான். அதில் எல்லாத்துக்கும் பிறந்ததுக்கெல்லாம் ரவுண்ட் ரவுண்டு கடா குட்டி பிடிச்சாங்க. அதனால தான் கேட்டாங்க, உங்கள் பழைய கடையில் விற்றுறீங்களாண்டாங்க. ரொம்ப ராசியான கடை ஆனாங்க. வேறு வழியில் வச்சு நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. என்ன செய்ய, விற்க வேண்டியதான் சூழ்நிலை. இருந்தாலும் கொம்பன் ராசிக்காரன் தாங்க என்றைக்குமே. அவன் அடுத்த ஜென்மம் இருந்தால் பயவில்லை, மனசை பேர் பிறக்கட்டும். ஆடு மாடெலாம் ரொம்ப கொடூரமான வாழ்க்கைங்க. போயிட்டாங்க வர நேராக கரெக்டாக தண்ணி தாக எடுத்துருச்சு. மணி 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் நின்றதே பெரிய அதிசயம். அப்படியே ஸ்கைப்பால் நண்டே என்ன படுத்துட்ட? அட நடுத்தரு நண்டே, என்ன 10 நிமிஷம் ஓய்வு எடுத்துகிட்டு வரணும்னு இருக்கிறியா? அவங்க போகிற வரைக்கும் ஓ ஓடிய வா. இங்கே நாய் இருக்கும். ஏன்னா நாய் ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த ஏரியாவில். இதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன், நம்ம நண்டு ஈண்டு இப்போ தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அப்படியே குட்டி நம்ம தோட்டத்தில் மேயும் போது நாய் கடிக்க வந்து அப்படியே அரண்டு போய் நின்றுப்பான்னு சொல்லியிருப்பேன் வேறு. அதுக்கப்புறம் ஒரு நாள் கழிச்சு தான் சரியானா பயமில்லை. அதுலேருந்து கொஞ்சம் ஸ்பீடு இல்லாமல் போயிடுச்சு, ரொம்ப பயந்து போயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இதாக தாங்க தேறி வர்றா. ஏ தெனாவிட்டு பாருங்க எப்படி பொறுமையாக அசை போட்டு வெத்தலை போட்டுக்கிருக்கா. மிக்சியாக இருக்கீங்களா? அப்படியே நல்லா ஆடி காற்றுக்கு தூக்க சொக்குது பயமில்லை. அப்படியே போனால் வயக்காட்டில் வேப்ப மரத்தில் மட்டையாயிருவா. பாடு பூங்காற்று திரும்புமா ஏன் பாட்டை விரும்புமாண்டு. தூக்கம் சொக்குது. வா நீயும் நண்டு சொக்கு அப்படியே படுத்து படுத்து தூங்குறீங்களா? வாங்க ஓடியா. தூ சிட்டுப்புள்ள இங்கடி உங்கள் அம்மா காணா ஸ்கைப்பால மோனிகா தூ இங்கே எங்கடி மற்ற ஆடுகளை காணா?
மோனிகா எங்கே போச்சு? ஐயோ அத்து து காணாமடி மோனிகா. அத்து மோனிகா இம்ப இம்பேண்டுவா. ஆனால் வாய்ஸே வேறு லெவலு. நான் எங்கடி விட்டுட்டு வந்தீங்க? ஆ உண்மை எப்படி பத்தியா வேறு லெவலில் இருக்குதே, குரலே பரவாயில்ல. உனக்கு கடவுள் இப்படி ஒரு குரல் படுத்து வச்சிருக்க பாத்துக்க மோனிகா. இந்த வந்துட்டாங்கடி சிட்டுப்புல, இந்த வந்துட்டாங்கடி, இந்த வரா வரு கண்டுபிடிச்சா வரு முரட்டு மோனிகா. அவள் கத்துன கத்துல எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க. இந்த வந்து டைனோஸ் வந்துச்சு. என்ன அங்கே தூரத்தில் வரிசையாக மாடுகள் மாநாடு நடக்குது. அதுவும் வரிசையாக எல்லாமே அப்படியே லைனில் நிற்கிது. இங்கிட்ட ஒரு மாடு மட்டும் தனியாக நிற்கிது. அவங்களோட மாடு தானே எல்லாமே. ஏறி ஓட்டங்கடா ஓட்டங்கடா. எங்கடா நம்ம எங்கே நீசா? அவள் தான் ஏறுறதுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு. இவ்வளோ ஏறுவாளுங்க பண்ணை மரம் புளிய மரமும். ஆனால் நீசாண்டா இன்னும் உச்சியில் ஏறுவா. எங்கே இருக்கா பயவுள்ள பச்சையெல்லாம் இருக்கிற பசிக்கு இந்த பச்சையை பார்த்தா தங்க கணக்காக இருக்குது. ஏ கருப்பட்டி, இது என்ன உங்கள் ஊர் மாநாடா? வரிசையா உங்கள் ஊர் போகிற இருக்கு. ஏத்தே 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 போத போதும், அங்கிட்டு விழுந்து போகிறேன். யாத்தாடி இவனா விழுந்தடிச்சு போகிறாங்களடா. நீங்களாம் ஒரு 2K கிட்ஸா? ஏ அம்மனி நீமா என்ன அம்மனி இப்படி ஓடுறீங்க? ஏய் ஆத்தே நான் இதை மறந்துட்டேங்க. ஆஹா காலையிலே சடவுடு நம்ம ஏரியாவில் வெள்ளனா பற்றிக்கு வந்து தண்ணியை எடுத்து விட்ருக்கலாமே. போச்சு பய உள்ள தண்ணி இருக்கான்னு தெரியலையே. இந்தா லைட் எரியாமல் இருக்குங்க. ஆஹா தண்ணிக்கு வேற ஆகுறாங்களே. நேற்றெல்லாம் வாடா வாடான்னு கெஞ்சினேன், நீ தண்ணிக்கு ஓடுறாங்களே, தண்ணி இருக்கா என்னன்னு தெரியல. என்கிட்ட கொஞ்சமாவது இருந்தாலும் பரவாயில்ல. ஆஹா அங்கே ஒரு ஓட்டத்தை போகிற அக்னியா ஆத்தே கை வேற வர ஆத்தே நல்லா அப்படியே ரெக்கம் முளைச்சிருப்பான். இப்படி ஓடுற ஆளுக்கு ஒரு ஆத்தாடி ஆத்தா இன்னைக்கு தண்ணி இல்லடே, நீங்கள் ஓடுங்க போயிட்டு வாங்க. ஒடியா ஒடியா என்னடா முக்கியமான வேறெல்லாம் காணாமே, நீங்கள் தான் இருக்கீங்க. வரு டோக்கியோவா ஆத்தாடி ஆத்தா ஓடு ஓடு ஓடு. ஓகே ரோசாக்கார ரோசியா இங்கிட்டார் மூலியனே காது மட்டும் தானே போ ஆடாமல் இருக்கு. ஓடியா ஓடியா ஜப்பானே இங்கிட்ட யார் இருக்கா? அம்மணி ஓடுங்க அம்மணி. ஏ ஆத்தே இன்னைக்கு இப்படி ஆகி போச்சே. அடடா தண்ணி கம்மியாக இருக்குங்க. சே ரொம்ப கஷ்டம் தான். இருக்கிற தண்ணியாக குடிச்சுக்குங்க, அவ்வளோதான் தண்ணியே கிடக்கு. ஆஹா இப்படி ஆகி போச்சே. என்ன இப்போ எப்படி நான் எதிர்பார்த்ததை வந்தது நடந்தது ஒரு டூஸ் ஆகி போச்சே. தண்ணி தாண்டா எப்படியோ உள்ளே இறங்கி குடிக்கடா, அங்கிட்ட எங்கிட்டாவது இறங்கி குடிங்கடா. இருக்கிற தண்ணியவாது குடிச்சு வெயில் சூடு ஏறுறங்குள்ளேயும் ஏதாவது படித்து வகுத்த நெப்புங்கடா. அட நடுத்தரு நண்டே என்ன இன்னைக்கு எப்படி ஆகிப்போச்சு. ஐயய்ய பெருசாக எதிர்பார்த்தோம் இன்று பெரிய நமக்கு ஆப்பு வைத்து விட்டவனார். ஆ தண்ணியாக குடிங்கடா. செம்மரப்பாண்டி என்கிட்ட ஒரு சீட்டை பிடிச்சிட்டேன். குடியா நீயும் விருமாண்டியே அடிச்சுக்கடா. உள்ளே இறங்கி சும்மா குடிங்கடா, உள்ளே இறங்குடா, கடிக்காதடா. ஏத்தா எங்கே வர உள்ளே போயிட்டு வெளியே வர்றா. தண்ணியாக குடிப்பீங்களா? நல்லா குடிச்சிக்க. நான் மாடே நீங்களே 8 மணி ஷிஃப்ட்டுக்கு வந்து தண்ணியாக குடிச்சு டேங்க் ஃபுல்லாக நிற்கிற. பயப்படாமல் நிற்க. நீ வாழ் முட்டிக்க மாட்டேல, நீ பார்க்குற பார்வையே சரியில்லையே. என்ன கிணத்துக்குள்ளே குதிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? ஆ கிருக்கு கிரேஷே. ஏ கோகோ என்ன பண்ணுறீங்க? சிட்டுப்புல உள்ள டைவியோ போடுறாங்க, இருந்தாலும் படிக்கட்டு இருக்குது பார்த்துக்குங்க. வா நல்லா தவி விளையாடுங்க. தண்ணி நிறையா குடிச்சிங்களே.
தண்ணி என்கிட்ட கொஞ்சமாவது இருந்துக்கிடி. இதுவும் இல்லாட்டினா அப்படித்தான் செம்பரி ஆடு குடிக்கலாம். ஆனால் கிடமாடுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம், தண்ணி கிடைக்கிறது ரொம்ப சிரமம் தான். வா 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 வாங்க வாங்க. அவங்க மரத்துக்கிட்ட போயிட்டாங்க, எப்பயும் ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. நீங்கள் என்ன அண்ணா நட போட்டுக்கிறீங்க? வாங்க, உங்களை நான் கண்டுபிடிக்க எனக்கு பெரும்பாடாக போகுது. வந்தோடனே மொதல் ஆளை சீட்டை பிடிச்சிட்டேன். முடிய வாடா வாடா ரோஸு, வந்து கொஞ்ச நேரம் பேசாமல் மரத்தில் தூங்குங்கடா. ரேச அரிசிக்கும் சாம்பாருக்கும் செம்மையாக இருக்குங்க. என்றைக்குமே நல்லா ரேச அரிசிக்கு ஒத்து போகிற ஒரே குழம்பு சாம்பார் தாங்க. அதுவும் இந்த மாங்காய் போட்ட சாம்பார்லாம் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் பழுனே மாங்காய் சாப்பிட்றியா? பழுனே நீ வேணுமா பழுனே? இவ சோறு இதில் சாப்பிட மாட்டாங்க. சின்ன பிள்ளைலேருந்து எப்படி சோறை வையி கிட்டே வர மாட்டாங்க இவ. ஆனால் ஸ்கைப்பால் அப்படி கிடையாது. என்கிட்ட இருக்க தெரியல நண்டு இவ்வளோ பிள்ளை அந்த தெனாவட்டில் வந்தால் இந்த இருக்கா அவருங்க அவளே அவ்வளோதான் மோப்பம் முடிச்சிருவாப்பா உள்ள. நம்ம தோட்டத்திலே விளைஞ்ச அந்த நல்ல அரிசி என்னாச்சு ப்ரோன்னு கேட்டிங்கன்னா அதுவும் இருக்குது. அது போக நம்ம கொஞ்சம் இந்த ரேஸ் அரிசி இது ஒரு நாள் அது ஒரு நாள் அப்படி தான் ஓட்டிக்கிருக்கோம். ஏன்னா ஃபுல்லாக அதுவே சமைச்சோம்னா அப்புறம் சீக்கிரம் காலியாக போகும். அதனால் இது கொஞ்சம் அது கொஞ்சம் வச்சு அப்படி தான் பொழப்ப நடத்த ஓட்டிக்கிற வேண்டியதான். என்ன செய்ய, ரேஸ் அரிசியில் மாவாட்டி தோசை விட்டுருப்பீங்க நிறையா பேர், அது செம்மையாக இருக்குங்க. தோசை மாவு நல்லா ஒரு ரேஸ் அரிசிக்கு அது ஒருத்துங்க. எனக்கு தேண்டா மாவு இதெல்லாம் ஆட்டுறது சாப்பிட்ருக்கோம். அதனால் இது கொஞ்சம் அது கொஞ்சம் அப்படின்னு நினச்சி அப்படி நாளை கடத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான். நான் அடுத்து தான் புரட்டாசி வரப்போகுது, திருப்பி மழை பெய்யும், திருப்பி இந்த வட்டம் நெல் தான் போட வேண்டும். அதனால் நான் லஞ்சை முடிச்சுக்கிறேன், நீங்கள் நைட்டு டின்னரை முடிச்சுங்க, ஓகேவா? அப்படியாவா கீரி வாடா, ஏ கரிஞ்சிருத்த போத வாங்க போ போயிட்டே வா கிளம்பு. எல்லாம் போயிட்டாங்க வாங்கடா. அவங்க எங்கிட்ட இங்கிட்டு கிளம்புறாங்க, பிளான் போடுறாங்க, வேறு பக்கம் புதுசாக போகிறாங்க. அப்படியா பொழுன்னு டைனோஸ் கமான் டைனோஸ் தாத்தா நண்டே முட்டை போகிற அவரு எதுக்கா நண்டே அவளை வம்புழுக்காமல் இருக்க மாட்டேறேன். எதுக்கு செம்பரி ஆடை விரட்டி வந்தீங்க? அவங்க இப்போ தான் தண்ணிக்கே போகிறாங்க. நம்ம இந்த பக்கம்லாம் போகக்கூடாது, இன்னும் அங்கிட்டு போகிற சான்ஸ் கிடையாது. நம்ம இந்த பக்கம் தான் பிளான் எடுக்கணும். இல்லாட்டி நேராக வடக்க போகணுங்க. இந்த மேகம் தாங்க நம்ம எதிர்பார்க்குற மேகம் இதாங்க. இந்த கருநீல மேகண்டுவாங்க, இல்லாட்டி கருமேகண்டுவாங்க. இதான் மழைக்கான அறிகுறின்னுவாங்க. இதுதான் வரணும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கக்கூடாது, நிறையா வரணும். அப்போ வந்தால் தான் மழைக்கு நம்ம கன்ஃபார்மாக நம்ம சொல்ல முடியும். அந்த பக்கம் கூட அந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வந்திருக்கு. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகி வருது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. போக போக சாயந்தரத்துக்குள்ளே எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும். முதல்ல காற்று நிற்கணும், காற்று நிற்க மாட்டேங்குது. அப்போ எனக்கு தெரிஞ்சு வேறு எங்கிட்டும் மழை பெய்யுது. அப்படியா மோனிகா? அப்படியா கரிஞ்சிருத்த எத்தனை வர்றா இருக்கீங்க? ஆ வாடா வாடா வாடா. எங்கிட்டா போனீங்க? அந்த மரத்துக்குள்ளே யாரா உங்களை போக சொன்னா? இங்கிட்டு வர வேண்டியதானா? மோனிகா மஞ்சள் தேலை பச்சையாக இருக்கும் போது தொட்டு பார்க்க மாட்டேங்கிட்டீங்க. இப்போ காஞ்ச உடனே முறுக்கு கணக்கு இருக்கா? கருக்குன்னுட்டாங்க. சத்தம் கேட்குதா உங்களுக்கு? நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குது. தின்னுங்க, நல்லா தின்னு. நல்லா தாண்டா மேய்ஞ்சிங்க. அதுக்குள்ளே யாரா அங்கேருந்து வந்தீங்க? நல்லா மேய்ஞ்சிக்கிருந்துச்சு. பையன் உள்ள யார் தான் இழுத்துக்கு வரான்? அந்த பூ பறக்க இழுத்துக்கு வராங்க மரத்துக்கு. இன்றைக்கி என்னம்மா சவுண்டு பலமாக இருக்குது. ஒரு ஒரு பேர் இப்போ கட்டையாக இருக்குமா பச்சையாக இருக்குமா தெரியல. அவங்களும் அப்பா வந்து அரைச்சிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் அரைச்சிட்டாங்க, இதை அரைக்காமல் என்ன கிடக்காங்க? அந்த அளவுக்கு ரொம்ப பச்சையாக இருக்கும் போல். பச்சையாக இருந்தால் ரொம்ப அரைக்காது. அதெல்லாம் தான் இதெல்லாம் நிப்பாட்டி வச்சுட்டாங்க. கருத்தவனம் என்னமோ வர்றா. என்ன கருத்து என்ன வேணுமா? இந்தா சரி, கருத்தவனத்துக்கு ஏதாவது ஒன்று கொடுப்போமா? கருத்து கருத்து பொறுத்து இந்தா கருத்து உனக்கு பூவோட தின்னு. இந்த இலை கிடைக்காம பச்சை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுற. தின்னு, குச்சியெல்லாம் பக்கம் கூடாது, இலையை கடிக்கணும். எதுனால கடிக்கணும்? அப்படி கடிக்கணும். எது கடிச்சாலும் அப்போ தான் இதெல்லாம் தின்னு, பல்லுக்கு நல்லது, பல்லு வலி வராதுடி, நல்லா தின்றி. ஆ கடி அப்படி பாரு, கீழே ஒரு ரூபா எடுக்கிற முத்தால கண்டா ஒன்று கூட அடிச்சு காலி பண்ணுவான். என்ன கருத்தை ஒன்றுனா பல்லு முளைக்கல உனக்கு. அரியா அரியா செம்பூருக்கு புளியம்பூருக்கு சண்டைப்பா. ஐக்கே சிரிசாயிடுச்சுங்க. ஐக்கே கொம்பை மகனா இல்லை புது கொம்பனா? அரியா அரியா நீ கொம்பை மகன் நிரூபிக்கணும்டா செம்மரப்பாண்டி. எதிர்த்து முட்டுறாங்க பரவாயில்ல. ஏடா பயமில்ல, ஆள் வளர்த்துருக்கான்னு ஒருத்தவங்க கூட பயப்பட மாட்டேன்றாங்க. ஆனால் எல்லாம் ஒரே ஏஜ் தான், சண்டை எப்படி போடுறியான் டேய். ஆனால் இவன் கொம்பு கொஞ்சம் பதமாக தான் இருக்குது, பயவுல கிழிச்சு விடாம எப்படி படுத்திருக்கா பாரு நம்ம புள்ளிமானு. அந்த கீரி தெக்க வாத்தமா நீ படுத்து இங்கிட்டு தானே நம்ம தோட்டம் இருக்குது, எப்படி இங்கிட்டு தானே கூட்டு போவேன்டு. இப்போ மோனிக்கு அதை விட என்ன இங்கேருந்து கிரிக்கெட் விளையாடுறத பார்க்குறியா? அந்த தூரத்தில் கிரிக்கெட் விளையாடுறாங்க, வேடிக்கை பார்க்குறியா? நல்லா எப்படி இருக்குன்ட்டு. ஆ ஏன்னா இருங்கடா டே, இன்னும் கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் தாக்கு பிடிங்க, தோட்டத்துக்கு போவோம். ரெடியாக வந்து நின்ட்டீங்களே. ஏ கீரி, ஏ கீரி பாண்டி, என்ன இப்படி படுத்து நிற்கிறீங்க? இருங்க கொஞ்ச நேரம் போவோம், டைம் ஆகட்டும். நீ கத்துன கத்துல எல்லாரும் வந்து நின்ட்டாங்களே. நம்ம தோட்டத்தில் மட்டும் இந்த தட்டாம்பயிர் செடி போடலைன்னு வச்சுக்க, அப்படித்தான் நம்ம பொழப்பு சிரிப்போ சிரிப்பாக இருக்கும். சரி, நல்ல வேலைங்க போட்டது எங்கிட்டோ அன்னைக்கு ஏதாச்சுமோ போட்டது இன்னைக்கு ஆடுகளுக்கு யூஸ் ஆகிருக்கு, இன்னும் நல்லா தின்னுக்கு இருக்காங்க. அதுக்கு தான் இந்த கிளம்பிட்டாங்க, வரிசையாக வராங்களா. சரி நண்பர்களே, இந்த காணொலி இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பிடிக்காதவங்க லைக்கை தட்டி விட்ருங்க. லைட்டாக சாரம் விழுகிற மாதிரி இருக்குது, ஆனால் பெரிய மழை வரல, இருந்தால் பின்னாடி லைட்டாக சாருங்க. அதனால தான் சீக்கிரமே கொண்டு போகிறேன், இல்லாட்டி மழை பெஞ்சா நிற்க மாட்டாங்க. இப்போ தான் மேயிற டைம் வர. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழியில் உங்களை நான் சந்திக்குவா. வரட்டா, see you, பாய். எல்லோரும் வந்துட்டாங்களான்னு தெரில, கரடி தான் இப்போ மொதல் ஆளாக இருக்கா. சரி பாப்பா, see you, Tata, வா வா வா.